அன்பார்ந்த விவசாய சொந்தங்களுக்கு வணக்கம். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை செடி நாற்று விற்பனைக்கு இருக்குது. இது வந்து மதுரை மல்லி, குண்டு மல்லி அப்படிங்கிற ரகம். வருஷத்தில் வந்து 10 மாதமும் பூ பூக்கக்கூடியது. என்கிட்ட இருக்க நாற்று எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் முழுமையடைஞ்ச நாற்று. நீங்கள் வாங்கி கொண்டு பயிரிட்ட ஒரு 4-5 மாதத்துலேருந்து நீங்கள் பூ எடுக்க ஆரம்பிச்சிடலாம். குறைஞ்சது 100 நாற்றுலேருந்து அதிகபட்சம் 5000 10,000 எவ்வளோ நாற்றுனா அனுப்பிச்சி வைக்கக்கூடிய கொரியர் வசதி இருக்குது எங்ககிட்ட. நாங்கள் வந்து தமிழகம் முழுவதும் கொரியர் அனுப்பிச்சி வச்சிட்ருக்கோம். தமிழகம் மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கேரளா எங்கே வேணாலும் அனுப்பிச்சி வைக்கலாம். பஸ் வசதி உள்ள ஊருக்கு வந்து பஸ்ஸில் அனுப்பிச்சி வைக்கிறோம். இல்லை பஸ் வசதி இல்லாத ஊருக்கு வந்து கொரியரில் அனுப்பிச்சி வைக்கிறோம். இல்லை நீங்கள் நேரில் வந்து வாங்கினா நேரில் வந்து வாங்கிட்டு போகலாம். எங்கள் தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்துக்கு முன்னாடி ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் தங்கச்சிமடங்கிற ஊரில் எங்கள் தோட்டம் அமைஞ்சிருக்கு. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நான் உங்களை பஸ் ஸ்டாப் கூப்பிட வர்றதுக்கு கரெக்டாக இருக்கேன். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.